அஹ் புதுக்கோட்டை மாவட்டம் கரம்பக்குடி தாலுகா தீத்தானிப்பட்டி இருக்கிற ஏரியா வந்து தீத்தானிப்பட்டி கிராமம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு சொசைட்டிக்கு உட்பட்ட தீத்தானிப்பட்டி ரேஷன் கடை, அங்காடி கடை. இந்த ரேஷன் கடை வந்து காலையில் பத்து மணிக்கு ஆரம்பித்து நைட்டு ஏழு மணி வரைக்கும் ரேஷன் விநியோகம் பண்ணுறாங்க. ஒரு மாதத்துக்கு எட்டு நாள் தான் வேலை நாள் நடக்குது. இந்த ஊரில் இருக்கிறது எல்லா குடியிருப்பு நானூற்றி இருபது கார்டு இருக்குது. ஒரு நாளைக்கு நாற்பது கார்டுக்கு தான் ரேஷன் கொடுக்குறாங்க. எட்டு நாளைக்கு முந்நூற்றி இருபது கார்டுக்கு தான் இங்கே ரேஷன் கொடுக்க முடியும். பாக்கி இந்த நூறு கார்டுக்கு ரேஷன் கொடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த ஊரில் இருக்குது. அதனால் இந்த ரேஷன் கடையை வந்து முழு நேர பணியாளராக ஆக்கணும். இந்த ரேஷன் கடைக்கு முழு நேர பணியாளர் ஆக்கினா தான் இந்த பகுதி மக்களுக்கு ஒரு பயன் கிடைக்கும். ஆகவே தமிழக அரசுக்கு நாங்கள் வேண்டுகோள் வைக்கிறோம். எங்கள் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சித்தலைவருக்கும் கூட்டுறவு இணை இயக்குனர் எல்லாருக்கும் எங்களுடைய கோரிக்கையை வைக்கிறோம். சம்பட்டு விடுதி கூட்டுறவு சங்கத்துடன் இணைந்த தீத்தானிப்பட்டி அங்காடி ரேஷன் கடையை முழு நேர பணியாக மாற்றுவதற்கு எங்களுடைய கோரிக்கையை பணிவுடன் வேண்டுகிறோம்.